இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு, உயர்வுக்கு நம் உடலே மூலதனம். உயர்வுக்கு நம் உடலே மூலதனம். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசனுக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சாலமோன் ஞானி அழகாக சொல்லுகின்ற ஒரு காரியம், வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிற மனிதன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கப்படுவான் என்று. ரஷ்ய தேசத்திலே மிகவும் புகழ்பெற்ற அறிஞர் டால்ஸ்டாயிடம் ஒரு இளைஞன் போய், சார், எனக்கு உழைத்து பிழைக்க ஆசைதான், ஆனால் என்னிடத்திலே கொடுப்பதற்கு மூலதனம் ஒன்றுமில்லை என்று சொன்னான். அப்பொழுது அந்த அறிஞர் சொன்னார், நான் உனக்கு 100 ரூபிள் தருகிறேன், உன்னுடைய சுண்டு விரலை எனக்கு கொடுத்து விடு என்றார். என்னது சுண்டு விரலா என்று யோசித்தான். பின்பு உடனடியாக, நான் உனக்கு 1000 ரூபிள் தருகிறேன், உனது வலது காலை எனக்கு கொடுத்து விடு என்றார். எனது வலது காலா என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற உடனே, நான் உனக்கு 10,000 ரூபிள் தருகிறேன், ஒரு கண்ணை எனக்கு கொடுத்து விடு என்று சொன்னார். இதை கேட்ட அந்த இளைஞன் அவரை விட்டு ஓடுவதற்கு ஆயத்தப்பட்டான். அந்த இளைஞனை அந்த டால்ஸ்டாய் என்பவர் பிடித்து அவர் சொன்ன ஒரு காரியம், உன்னிடத்திலே விலை மதிக்க முடியாத கை, கால், கண் என்று அநேக உறுப்புகள் இருக்கிறது, நீ அதை பயன்படுத்தினாலே உழைத்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே நாமும் என்னிடத்துல இது இருந்தால் மாத்திரம்தான் என்னால் உழைக்க முடியும், இது இருந்தால் மாத்திரம்தான் உழைக்க முடியும் என்று நாம் சோம்பேறியாக போய்கொண்டிருக்கின்றோம். நம்முடைய முன்னோர்களை எடுத்து பாருங்கள். முன்னோர்கள் மூலதனம் என்று பணம் கொடுத்தார்களா? மூலதனம் என்று யாரிடத்திலாவது போய் நின்று கடன் வாங்கினார்களா? இல்லை. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கரங்களும் கால்களையும் வைத்து அவர்கள் உழைத்தார்கள். இப்பொழுது நாம் திரும்பி பார்த்தோமானால் அன்றைய நாட்களிலே அவர்கள் மரியாதையுடனும் நாகரிகத்துடனும் தான் வாழ்ந்தார்கள். நாம் தான் இதை இருந்தால்தான் என்னால் பிழைக்க முடியும் என்று சோம்பேறித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாகிய நாம் சோம்பேறித்தனம் இல்லாதபடி நாம் உழைக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். வேதம் நமக்கு அழகாக சுட்டி காண்பிக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், சோம்பேற் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.